வணக்கம் உறவுகள் எல்லாரும் எப்படி? நான் உங்கள் சிவம். சர்வதேச விமான கண்காட்சி தற்பொழுது வந்து லூபூசே விமான நிலையத்தில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த ஒரு விமான கண்காட்சி வந்து ஒரு நல்ல ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். நீங்கள் உங்கள் குடும்பத்தோடு சேர்ந்து இந்த விமான கண்காட்சியை நீங்கள் வந்து பார்வையிடலாம். உண்மைக்கு சொல்லப்போனால் ஆதி தொடக்கம் இன்று வரைக்குமான விமானங்கள் வந்து அங்கே நிறைஞ்சிருக்கும். எல்லா விமானத்தையும் உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் சுற்றி காட்டலாம். நல்ல ஒரு என்டர்டெயின்மெண்ட். அதோட இப்போ ட்ரெண்டில் இருக்கிற பெரிய பெரிய விமானங்கள், அத்துடன் யுத்த விமானங்களும் இங்கே வந்து காணப்படுகிறது. அது உங்கள் பிள்ளைகளுக்கு வந்து ரொம்ப பார்க்குறது வித்தியாசமாக விசித்திரமாகவும் காணப்படும். அவர்களும் சந்தோஷப்படுவினும். அதே நேரம் இந்த விமான கண்காட்சியானது ஜூன் 15லிருந்து ஜூன் 22 வரைக்கும் நடைபெற இருக்கிறது. அத்தோட இந்த விமான கண்காட்சியின் ஒரு வீடியோ வந்து என்னுடைய யூடியூப் வலைத்தளத்தில் இருக்குது. நான் அதை உங்களுக்கு காட்டுறேன், போய் பார்க்கலாம். ஒருவேளை உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் உங்களோட குடும்பத்தோடு சேர்ந்து பாருங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் மற்றாக்களும் ஷேர் பண்ணி கொள்ளுங்க. நன்றி, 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 வணக்கம்.